சீமெந்து மூடையொன்றின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐம்பது கிலோகிராம் எடை கொண்ட சீமெந்து மூடையொன்றின் விலை நூற்றி ஐம்பது ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதாக சீமெந்து நிறுவனங்கள் அறிவித்துள்ளது. சீமெந்து நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. அதன்படி ஐம்பது கிலோகிராம் நிறையுடைய சீமெந்து பொதியின் புதிய விலை இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவாகும். இம்மாதம் முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த பெண்ணொருவரின் கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் சங்கிலியை கொள்ளையிட முயன்றதாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை வாதுவை பிரதேசத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் வாதுவை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பெண்ணிடம் இருந்து தங்கச் சங்கிலியை கொள்ளையடிக்க முயன்ற போது போலீஸ் உத்தியோகத்தருடன் பெண் சண்டையிட்டுள்ளார். இந்நிலையில் சம்பவத்தை அவதானித்த பிரதேசவாசிகள் சந்தேக நபரை சுற்றி வளைத்து பிடித்து போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினைந்து சதவீதமாக இருந்த வறுமை விகிதம் தற்போது இருபத்தி ஆறு சதவீதமாக அதிகரித்துள்ளது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் வருமானம் இல்லாத மற்றும் கல்வி வசதிகள் இல்லாத ஒரு பகுதி இருப்பதாகவும் அதனை இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டளவில் பத்து சதவீதமாக குறைக்க இணக்கம் காணப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். எனவே இந்த திட்டத்தை தொடர வேண்டும். இந்த இந்த பரவலான ஏழ்மைக்கு தீர்வு காணும் வகையில் தான் வாரிசுரிமை இல்லா நில உரிமை வழங்குதல் போன்ற திட்டங்களை செயல்படுத்தியுள்ளோம். மேலும் கொழும்பில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளின் உரிமையை அந்த குடியிருப்பாளர்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். சொத்துக்கள் இல்லாதவர்களுக்கு அந்த சொத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனவே நாம் புதிதாக சிந்திக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை வெளிநாடு ஒன்றிற்கு அனுப்பி வைப்பதாக கூறி பதினைந்து லட்சம் ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்த மதபோதகர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த இளைஞனே இவ்வாறு மதபோதகரால் ஏமாற்றப்பட்டுள்ளார். குறித்த போதகர் இளைஞரை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பதாக கூறி பதினைந்து லட்சம் ரூபாய் பணத்தினை மதபோதகர் பெற்றுள்ளார். எனினும் நீண்ட நாட்களாகியும் வெளிநாட்டு பயணம் சரிவராததால் கொடுத்த பணத்தினை இளைஞன் திருப்பி கேட்டபோது போதகர் காசோலையை வழங்கியுள்ளார். அந்த காசோலையை வங்கியில் வைப்பு செய்த போது கணக்கில் பணம் இல்லை என காசோலை திரும்பியுள்ளது. அது தொடர்பில் போதகரை இளைஞன் தொடர்பு கொண்டு கேட்டபோது தனக்கு அரசியல் செல்வாக்கு இருப்பதாகவும் தன்னால் என்னவும் செய்ய முடியும் என இளைஞனை மிரட்டியுள்ளார். யாழில் வீட்டு கிணற்றில் தண்ணீர் அள்ள முயன்ற ஆறு வயது சிறுவன் கிணற்றினுள் தவறி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் இடம்பெற்றுள்ளது. சிறுவனின் பெற்றோர் பணி நிமித்தம் வெளியே சென்ற வேளை சிறுவன் கிணற்றில் தண்ணீர் அள்ள முயன்றுள்ளான். அப்போது கிணற்றில் கப்பி பொருத்தப்பட்டிருந்த கயிறு அறுந்ததால் சிறுவன் கிணற்றினுள் தவறி விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளான்.